ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ உழவர் சந்தைக்கு வந்திருக்கேன். ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு இளநீ கடையை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்கள். அண்ணா இளநீ என்ன விலைண்ணா? முப்பத்தஞ்சா? முப்பது முப்பத்தஞ்சு. சேலம் தாதகாப்பட்டி உழவர் சந்தை. எவ்வளோக்கா இளநீ இது?
முப்பது ரூபாப்பா.
முப்பது. இது
இருபத்தஞ்சி.
இது
அது இருபத்தஞ்சி, இருபது.
சரிங்கக்கா சரிங்கக்கா சரிங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏலக்கி பழம் பாருங்கள். இதான் ஏலக்கி பழம். ஏலக்கி பழம் பாருங்கள். மேங்கோ, லெமனு, நெல்லிக்காய்.
ஸ்வீட் கார்ன்
ஸ்வீட் கார்ன் என்ன விலைங்கண்ணா?
நாற்பது.
நாற்பது. அண்ணா கொஞ்சம் நவருங்க. ஸ்வீட் கார்ன் நாற்பது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. தம்பி இளநீ விலை சொல்லுங்கள்.
முப்பது ரூபா.
இளநீ விலை இது எவ்வளோ? முப்பதா? சரி.
மல்லி தேங்காய்
கீரை கடை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு அஞ்சு ரூபா தான் கீரை. பெரிய பெரிய கட்டு. வெந்தயக்கீரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பத்து ரூபா இருக்கும். இது நாட்டு கொத்தமல்லி. எவ்வளோப்பா சொரக்கா?
சொரக்காய் நாற்பது.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் கடை. தேங்காய் விலை சொல்லுங்கள்.
தேங்காய் விலை பொறுத்து தேங்காய்
இது சொல்லுங்கள், இது எவ்வளோ கிலோ? எவ்வளோ கிலோ?
கிலோ எழுபது.
எல்லாமே எல்லா காயும் கிலோ எழுபது.
அஞ்சு ரூபா அது.
ம் முருங்கை வந்து கிலோ நூற்றி முப்பது ஃப்ரெண்ட்ஸ்.
டச் கிரீம் பண்ணியா டச் கிரீம் பண்ணியான்னு கேட்குறாரு சார்.
சின்ன வெங்காயம் எண்பது. பேசாதீங்க, விழுந்துடும்.
டச் கிரீமா?
எடுத்துட்டு வந்து காட்டுறேன். லெமனு ஒன்றும் எடுக்கலாமா?
போட்டோ எடுத்து அனுப்புதான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பழம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது உங்கள்கிட்ட. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. விலையெல்லாம் கம்மி தான். நாட்டு அவரைக்காய், இந்த அவரைக்காய் என்ன விலை?
இந்த அவரைக்காயா
நாட்டு அவரைக்காய் எவ்வளோண்ணா? அங்கே பாருண்ணா,
எவ்வளோ போட்டுக்குது? இருபது ரூபா போட்டுக்குது.
நாட்டு அவரைக்காய் இருபது ரூபாய்க்கு எப்படின்னா நவருண்ணா.
சார் பத்தாயிரம் முப்பது ஐம்பது ரூபா போட்டுக்கு பாரு.
அவரை நாட்டு அவரை நாட்
அவரை எவ்வளோ? இருபது போட்டுச்சு. அத்தான் கேட்டேன்.
நாட்டு அவரைக்காய் ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தப்பாக சொல்லிட்டாங்க. நாட்டு அவரைக்காய் ஐம்பது ரூபா. அண்ணா சொரக்காய் கிலோ எவ்வளோண்ணா? முப்பது. பீக்கங்காய்
பீக்கங்காய் காய் சரியில்லை.
வெ வெண்டைக்காண்ணா
வெண்டைக்காய் போட்டு பாரு.
சொல்லுங்க, இங்கே சொன்னீங்கண்ணா.
இல்லை பாருங்க, போட்டு பாருங்க. இல்லை இல்லை போட்டு பார்த்துங்க, போட்டு பார்த்துங்க.
வெண்டை முப்பத்தி ஆறு. ஃப்ரெண்ட்ஸ் பச்சை மிளகா பாருங்கள், சூப்பராக இருக்குது. குண்டு மிளகா வெறும் நாற்பது ரூபா தான். இது ராமர் சீதா, ராமர் சீதா,
தெரியலைங்க அது அந்த மாதிரி.
ராமர் சீதா தான் ஃப்ரெண்ட்ஸ். ராமர் சீதா வந்துட்டு நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ. பாருங்கள், இந்த ராமர் சீதா ஃப்ரெண்ட்ஸ் நூறுரூவா போட்டிருக்குது. கொளத்தூர் வெள்ளரிம்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலட் வெள்ளரி. கத்திரிக்காய் கத்திரிக்காய் இன்றைக்கி ரேட்டு வந்து இது ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சக்கீரை ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை எவ்வளோங்க? பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். புளிச்சக்கீரை கட்டு பத்து ரூபா தான். பாருங்கள், தேங்காய் கடை. தேங்காய் வந்து கிலோ எழுபது. எல்லாமே கிலோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் காட்டு எலுமிச்சம்பழம், மருந்து அடிக்காத எலுமிச்சம்பழம் பார்த்துக்கோங்க. பாருங்க, தேங்காய் மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். கிலோ எழுபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். லைனாக தேங்காய் மார்க்கெட் தான். கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க.
நீ ஒரு போட்டா பிடிக்கிறியா? ஒன்னா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பத்து ரூபா தான். இதெல்லாம் மருந்தடிக்காத கீரை ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு மல்லி ஃப்ரெண்ட்ஸ். பாலை பாலக்கீரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு ரூபா தான். பெரிய கட்டு ஃப்ரெண்ட்ஸ், பாலாக்கீரை பெரிய கட்டு. இதெல்லாம் வெளியில் வாங்கினா பாஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு பாலாக்கீரை அஞ்சு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு கொத்தமல்லி பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் நாட்டு கொத்தமல்லி பாருங்கள், பூ வச்சுருக்கு பாருங்கடா. இப்படி தான் இருக்கும். வேர் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நாட்டு கொத்தமல்லி சிறு தலையாக தான் இருக்கும், ரொம்ப ஹைட்டாகவும் வராது. பத்து பத்து ரூபா தான் பாருங்க. தேங்காய் தேங்காய் கடை ஃப்ரெண்ட்ஸ், கிலோ எழுபது ரூபா பாருங்க. கிலோ எழுபது தேங்காய் கடை ஃப்ரெண்ட்ஸ், கிலோ எழுபது. இங்கெல்லாம் தேங்காய் கடை தான் ஃப்ரெண்ட்ஸ் லைனாக இருக்குது. ம் பாருங்க, இது எவ்வளோ கிலோ? எவ்வளோ இது? பெருக்காயும் கிலோ எழுபது தானா? காய் கணக்கு இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய காய் ஒன்று ஒன்று ஒன்றரை கிலோ வருது போல இருக்குது. எடை கணக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரேட் அதிகமாக இருக்கனால எடை கணக்கு தான்.
எவ்வளோ பாட்டி காய் இது?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாலாக்கீரை கரெக்டாக அஞ்சு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய பெரிய கட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருக்கும்.
ஹீரோ வீடியோ காலை காட்டுறேன்.
வெந்தயக்கீரை பத்து ரூபா தான் பாருங்கள். நாட்டு மல்லி தான், நாட்டு மல்லி இப்போ சீசன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் கடை பாருங்கள்.
அப்படியே இந்த பக்கம் வருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சேனக்கிழங்கு. அண்ணா சேனக்கிழங்கு எவ்வளோண்ணா?
நாற்பத்தஞ்சு,
நாற்பத்தஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். கருணக்கிழங்கு அறுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு.
வாழைக்காய் பத்து ரூபா. பச்சை மிளகா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. லைனு
தக்காளி என்னோட
கத்தரி முப்பத்தி அஞ்சு. முள்ளங்கி வெறும் இருபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு பொடலங்காய், அவரைக்காய், இப்போ மணத்தக்காளி கீரை ஃப்ரெண்ட்ஸ் பத்து ரூபா தான். பெரிய கட்டே பத்து ரூபா தான். செவ்வாழை செவ்வாழை தொண்ணூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ. பாருங்க, சேனைக்கிழங்கு கருணைக்கிழங்கு தான். சேனை நாற்பத்தி அஞ்சு, கருணை அறுபத்தஞ்சு. பாருங்க, நாட்டு வெண்டைக்காய் அங்கே வச்சுருக்காங்க. கீரை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாட்டு புதினா.
நாட்டு பத்து
நாட்டு புதினா எவ்வளோப்பா
பத்து ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், பத்து ரூபா தான் நாட்டு புதினா. இதுதான் நாட்டு புதினா, இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா டார்க்கு பச்சையாக இருக்கும் நாட்டு புதினா.
நாட்டு மல்லி
ஆ, நாட்டு மல்லி பத்து ரூபா தான் பாருங்கள். நாட்டு மல்லி இப்படி தான் இருக்கும், குட்டையாக தான் இருக்கும். சிறுகீரை
ஆறு ரூபா.
ஆறு ரூபா தான். இது பத்து ரூபா.
மணத்தக்காளி எட்டு ரூபா.
எட்டு ரூபாய்ங்களா? மணத்தக்காளி கீரை எட்டு ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆரஞ்சு
ஆரஞ்சு
ஆரஞ்சா கொழுமிச்சங்காயா
முப்பது ரூபா. இது கொழிஞ்சுக்கா
முப்பது ரூபா கொழிஞ்சி பழம். கருவேப்பிலை ஒரு கட்டு பத்து ரூபாயா? சரி.
நாற்பத்தஞ்சு இல்லைதா?
இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த வாழைப்பூ.
எங்க பார்க்கலாம்?
கத்திரிக்காய் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இங்க இப்ப நாங்க பார்த்ததான்
பச்சை மிளகா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குண்டு பச்சை மிளகா, வாழைப்பூ.
அங்க பார்க்கல. அங்கேயே இதே
பச்சை மிளகா எவ்வளோங்கக்கா? நாற்பத்தி எட்டு. இந்த வாழை கத்திரிக்காய்
அது முப்பத்தெட்டு.
முப்பத்தி எட்டு. இந்த கத்திரிக்காய் முப்பத்தி எட்டு தான். பச்சை கத்திரிக்காய்
அது முப்பது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. வாழைப்பூ எவ்வளோங்க?
தெரியல, அது அந்த அம்மா.
அந்த அம்மா கடலக்காய் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் எவ்வளோங்க?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா. சரி அக்கா, எலுமிச்சம்பழம் எவ்வளோ? அஞ்சு பழம் பத்து ரூபா. ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. வாழைக்காய் பத்து ரூபாயா?
வாழைக்காய் ரெண்டு பதினஞ்சு ரூபா.
ரெண்டு பதினஞ்சு ரூபா தான். நாட்டு மல்லி அஞ்சு ரூபா. வெங்காயங்க்கா எழுபது. சொரக்காய் உங்களுதா? இருபது. முள்ளங்கி இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
லேதுக்கு மார்க்கெட் மார்க்கெட்டு மார்க்கெட்
பாருங்க, காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. குச்சி கிழங்கு எவ்வளோண்ணா?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சா? கத்திரிக்காய் எவ்வளோங்கக்கா?
முப்பது.
முப்பது. பாவக்காய் நாற்பது.
நாற்பது.
சரி சரி. பூசணிக்காய் எவ்வளோங்கக்கா கிலோ?
பூசணிக்காய் இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி. அண்ணா முருங்கைக்காய் எவ்வளோண்ணா கிலோ?
முருங்கைக்காய் நூற்றி முப்பது ரூபா கிலோ.
நூற்றி முப்பது. சரி ரைட்டு.
முப்பது தான் எழுதியிருக்கிறார் அந்த சில.
வாழைத்தண்டு
பத்து ரூபா. பத்து ரூபா.
பத்து ரூபா. வாழைப்பூ
வாழைப்பூ அஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும்.
அஞ்சு ரூபா. சரி சரி. பெரிய பூ இருபது ரூபாயா? இதில் அஞ்சு அஞ்சு ரூபா. கொய்யாக்காய் என்ன விலைண்ணா?
அறுபது ரூபா விலை, ஐம்பது ரூபாய்க்கு போடுறேன்.
சரி சரி ஓகே. வாழைப்பழம் என்ன ரஸ்தாலியா? என்ன விலை?
அறுபத்தஞ்சு.
சரி சரி. சப்போட்டா
சினிமாவிலேயே என்ன விட்றீங்களா? எல்லாம் பூரா எடுக்க வரீங்களா? சப்போட்டா நாற்பது.
நாற்பது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வெறும் கிலோ எழுபது எழுபது தான். நாட்டு போடலாங்க எவ்வளோங்கக்கா?
போடலாங்க நாற்பது ரூபா.
நாற்பது நாற்பது ரூபா நாட்டு போடலாங்க. கொட்டை வர
இருந்தேன் ஒன்று வியாபாரம் நீ வரவெல்லாம் இல்லை வியாபாரம்.
நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு. சொரக்காங்க்கா முப்பதா?
போயிடுச்சா உருண்டிக்கிட்டு?
சப்போட்டா எவ்வளோங்க?
என்ன போட்டாவா?
வால் சப்போட்டா வால் சப்போட்டா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இவர் தான் மணிகண்டன்.
முப்பது முப்பது வாங்க.
குழந்த மாதிரியே இருக்கிறாரு பாருங்க. உங்கள் பேர் தம்பி?
மணிகண்டன்.
மணிகண்டன். மணிகண்டன் சூப்பர் தம்பி.
மல்லி அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாங்க.
ஓகே.
மணத்தக்காளி கீரை பத்து ரூபா.
பெரிய கட்டை பத்து ரூபா.
பெரிய கட்டை பத்து ரூபா.
சரி சரி சரி.
மல்லி அஞ்சு ரூபா.
நாட்டு மல்லிங்களா?
நாட்டு மல்லி.
சரி சரி.
நாட்டு புதினா பத்து ரூபா.
நாட்டு நாட்டு புதினா இப்படி தான் இருக்கும். ஆ ரைட் ரைட். குட்டை குட்டையாக தான் இருக்கும்.
நாட்டு புதினா பத்து ரூபா.
ஆமாம் ஆமாம். டார்க்கு பச்சை கலரில் இருக்கணும் இல்லையா?
ஆமாங்க.
சரி இருங்க. அண்ணா வால் கத்திரிக்காய் சொல்லுங்கண்ணா.
வால் கத்திரிக்காய்
விலை விலை
வால் கத்திரிக்காய் சொல்ல சொன்னீங்க, சொல்லிட்டேன்.
கத்திரிக்காய் முப்பது ரூபா, முப்பத்தி எட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதான் நாட்டு வெள்ளரிக்காய், இதான் நாட்டு வெள்ளரிக்காய். வாழைப்பழம். ஆனால் என்ன வாழைப்பழம்ண்ணா
பச்சை வாழை, செவ்வாழை, பூவாழை.
இது? வந்து மோரிஸா?
இல்லை, பச்சை வாழை
பச்சை வாழை எவ்வளோண்ணா கிலோ?
முப்பத்தஞ்சு ரூபா கிலோ.
இது இது பூம்பழமா?
முப்பத்தஞ்சு ரூபா. ஆமாம், அது நாற்பது ரூபா.
பூம்பழம் பூம்பழம் நாற்பது.
பூம்பழம் நாற்பது ரூபா.
செவ்வாழை தண்டுண்ணா?
எண்பது. பத்து ரூபா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா இருக்குது. இருபது ரூபா தான் ரேட்டு. சூப்பராக இருக்குது பழம் பாருங்கள். கீரை கடைங்க, ஃபுல்லாக கீரை கடை தான் இருக்குது. முருங்கைக்காய் தான் ரேட் அதிகம்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், சுண்டைக்காய் வந்து கூறு பத்து ரூபான்னு நினைக்கிறேன். ஏம்மா கூறு பத்து ரூபா. முருங்கைக்காய் இன்றைக்கி என்ன விலைம்மா? ஒரு முருங்கைக்காய் பதினஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன கீரைம்மா? பாசக்கீரை. நாட்டு புதினா ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இருக்கும். இதுதான் நாட்டு புதினா பாருங்கள், சூப்பராக இருக்குது.